அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். நித்திய துறவு. நித்திய துறவு என்பது அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கையும் நித்தியம் தினமும் நாலு காலங்களிலும் செய்து அனுபவித்து பற்றற்று இருப்பதே நித்தியத்தை அடைவதற்கு ஏதுவாக இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். உடம்பின் அருமை, இந்த உடம்பை அலட்சியம் பண்ணாமல் பொன்னை போல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆண்டவர் சோதனை. ஆண்டவர் சோதிக்கிறார் என்பது பிணி, மூப்பு, பயம், பசி முதலியவற்றால் வருந்தி செய்விப்பது அல்ல, மரணமடைய செய்விப்பது தான் சோதனை என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இறந்தவர்கள் உயிர் பெற்று வருவது ஞான சிருஷ்டி ஆதலால் ஞானத்தோடு வருவார்களா, முன்னிருந்த அறிவோடு தான் வருவார் வருவார்களா என்றால் இந்த மானிட தேகம் ஆண்டவரது சிருஷ்டி அன்று, இது மாயா சிருஷ்டி. முன்னிருந்த ஞான அஞ்ஞானத்தோடு தான் வருவார்கள். ஆனால் கிஞ்சித்து ஞான விசேஷம், கொஞ்சம் ஞான விசேஷம் உண்டாகியிருக்கும். ஆதலால் மீள தரிசன விசேஷத்தால் மந்தம் நீங்கி ஞானம் விளங்கும். ஆணவ மல நிவர்த்தி. மனுஷிய வல்லவத்தால் தனக்கிருக்கின்ற அசுத்தங்களை நிவர்த்தி செய்த கொள்ள செய்து கொள்ளக்கூடுமா என்றால், இது நல்லது இது கெட்டது என்று பகுத்தறியும் ஞானத்தால் விஷய வாசனையில் கரணங்களை செல்ல ஒட்டாமல், கரணங்கள்னா மனம், புத்தி, சித்தம், இவைகளை அங்கே செல்ல ஒட்டாமல், உலக விஷய செல்ல ஒட்டாமல் தடுக்கக்கூடுமே ஒழிய நிவர்த்தி செய்ய முடியாது என்று சொல்கிறார்கள் அருட்பெரு வள்ளற்பெருமான். அது ஆண்டவர் அருளால் சுத்த தேகம் பெற்றவர்கள்தான் முடியும் என்று சொல்கிறார்கள். அது அருளொளி கிடைத்தால் அத்தருணமே சுத்தகரணமாய் நிற்கும். சுத்த சுத்தம்னா அசுத்தம் இல்லாத மனம் புத்தி சுத்தமல்ல, சுத்தகரணமாக நிற்கும். அசுத்தம் வருவதற்கு காரணம் என்னவென்றால் செம்பிற் களிம்பு இயற்கை. செம்பு பாத்திரம் இருந்தால் அது பச்சை பசையன் களிம்பு எரியுது, அது இயற்கையாக அது க களிம்பேறு. அதுபோல் ஆன்மாவிற்கு ஆணவம் இயற்கை.
செம்பு களும்பு இயற்கையாய் உள்ளதை பரிசன வேதி, அதாவது உலோகங்களை பொன்னாக்கும் மருந்து பரிசன வேதியினால், அந்த பொருள்களால், அந்த சுத்தம் பண்ணுற பொருள்களினால் நிவர்த்தி செய்து ஏமமாக்குவது போல், ஏமம் என்றால் பொன், அதை வந்து சுத்தம் செய்து பொன் ஆக்குவது போல் மாயாகாரியமான இந்த நம்ம உடம்பு மாயாகாரியம் என்று சொல்கிறார்கள் வள்ளல் பெருமான். இந்த மாயாகாரியமான இந்த தேகத்தின் கண், இந்த தேகத்தில் உள்ள ஆன்ம இயற்கையாகிய ஆணவ மலம், நான்கிற அந்த ஆணவ மலம் ஆண்டவர் அருளினால் நீங்க பெற்று சுத்த உடம்பாகி உடம்பாக்கி கொள்ளலாம். அது நாம் வந்து அந்த மாதிரி சுத்த உடம்பாக்கி கொள்ளலாம் ஆண்டவனுடைய அருளினால். ஆண்டவர் அருள் அடைவதற்கு நாம் இடைவிடாது நன் முயற்சியின் கண் பழகுதல் வேண்டும். இதற்கு உதாரணம், ஓடாது மாயை நாடாது நன்னெறி ஊடாது இரு என்றீர் வாரீர் வாடாது இரு என்றீர் வாரீர் என்று திருவருட்பாவில் வள்ளற் பெருமான் பாடியுள்ளார்கள். அன்புருவம் கடவுளை காண உண்மையாய் விரும்பினால் அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமா என்று கேட்கிறார்கள் வள்ளற் பெருமான். ஆங்கார ஒளிவு, அதை தன்னை முன்னிலைப்படுத்தி காட்டாத அகங்காரத்தினால், இது நான் செய்யுது நான் பண்ணது அப்படின்னு அந்த அகங்காரத்தை காட்டாமல் தன்னை காட்டாது ஒழிக்க வேண்டும். தான் செய்தாலும் தான் செய்ததாக காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருப்பது, அதுதான் வந்து ஆங்கார ஒளிவுங்கிறார் சொல்கிறார்கள். இகபர காமங்களை விரும்பாதிருத்தல் வேண்டும். இகம்னா இந்த உலகத்தில் நடக்கிறது, பரம்னா மேலுலகத்தில், அந்த மேலுலகத்தில் நடக்கக்கூடிய அந்த விருப்பங்களை அதையெல்லாம் அந்த காமங்களை எல்லாம் விரும்பாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். பேதம்னா வித்தியாசப்பட்டு படிக்கிறது, அபேதம்னா வித்தியாசம் இல்லாமல் பார்க்கறது. தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்கள், வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்கள், என்னை பார்க்க வேண்டுமானால் தங்களை பாருங்கள், தங்களை பார்த்தால் என்னை பார்ப்பீர்கள், என்னை பார்த்தால் தங்களை பார்ப்பீர்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது நமக்குள்ள இறைவன் இருக்கிறார், அவர் இறைவனுக்குள்ளே நாம் இருக்கிறோம். இதைத்தான் பெரு இதை வந்து இப்படி அபேதம் என்ற இது சொல்லி, என்னை பார்த்தா எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே உங்களை பார்க்கலாம், உங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். கவலை கவலை கூடாது. உள்ளும் புறமும் ஓர் துணையாக வள்ளல் இருப்பதால் வாட்டம் அடைவதற்கு காரணமே இல்லை. நம்ம உள்ள வள்ளல் பெரும் வள்ளலார் வள்ளல் பெரும் வள்ளல் இருப்பதால், வள்ளல்னா இறைவன் இந்த இடத்துல, உள்ளும் புறமும் நமக்கு உள்ளேயும் புறமும் ஓர் துணையாக இறைவன் இருப்பதால் வாட்டம் அடைவதற்கு காரணமே இல்லை என்று சொல்கிறார்கள்.
கலையறிவும் அருளறிவும் பத்து ஆள் சுமை ஒரு வண்டி பாரம், நானூறு வண்டி சுமை ஒரு சூழ் வண்டி பாரம். சூழ்வண்டி ஆயிரம் கொண்ட நூல்களை ஒரு ஜென்மத்தில் ஒருவன் அதிதீவிர ஜீவ முயற்சியால் படிக்க சிறிய உபாசனை சகாயத்தால் பெற முடியும். அப்படிப்பட்டவன் ஆயிரம் ஜென்மம் எடுத்து படிக்கும் கலை அறிவை ஒருவன் அருள் முன்னிடமாக இறைவன் இறைவனுடைய அருள் முன்னிடமாக சுத்த சிவ அருட்பெருஞ்சோதி அருளால் சுத்த சிவ நோக்கத்தால் அறியத் தொடங்கினால் ஒரு கணத்தில் படித்து கொள்ளலாம். இது சத்தியம் என்று வள்ளல் பெருமான் சத்தியம் செய்து சொல்கிறார்கள். அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அருளால் சுத்த சிவ நோக்கத்தோடு நாம் படித்தா எத்தனையோ ஜென்மம் எடுத்து ஆயிரம் ஜென்மம் எடுத்து படிக்க வேண்டிய அந்த ஆயிரம் சூழ்வண்டி பாரம் கொண்ட அந்த நூல்களையும் ஒரு கணத்தில் படித்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். இது சத்தியம் என்று சத்தியம் செய்தே சொல்கிறார்கள். சடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்பதற்கு பொருள், வள்ளல் பெருமான் முதல் ஆரம்பித்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு கருங்குழியில் இருக்கிற போது சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்று தான் ஆரம்பித்தார்கள். அதற்கு பொருள் எல்லா சமயங்களுக்கும் பொதுவாகிய அறிவு நூல் முடிவான நான்காவது மார்க்கத்தை அனுஷ்டிக்கின்ற கூட்டம் என்று கொள்ள வேண்டும். மேற்படி மார்க்கம் நான்கு என்னவென்றால் தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என நான்கு என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். சடாந்த சமரச சுத்த சிவ சன்மார்க்கம் என்பதில் சடாந்தம் என்பது என்னவென்றால் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் ஆக ஆறு அந்தங்களைத்த சடாந்த சடாந்தம் என்று சொல்கிறார்கள். மேற்படி அந்தங்களின் அனுபவம் காலம், இடம் முதலிய வேறுபாடுகளால் ஏறவும் செய்ய குறைவும் செய்யும். ஆதலால் சடாந்தமும் வியாபா வியாபகமில்லாமல் வேதாந்த சித்தாந்தத்தில் நான்கு அந்தமும் வியாபியமாய் இருக்கின்றன. அந்த நா இந்த வேதாந்தத்தை சித்தாந்தத்தில் மற்ற நாலு அந்தமும் அப்படியே உள்ள கலந்து வியாபியமாக இருக்குது என்று சொல்கிறார்கள். மேற்படி அந்தம் நான்கின் ஐக்கிய விவரம். வேதாந்தத்தில் போதாந்த யோகமும் சித்தாந்தத்தில் நாதாந்த கலாந்தமும் அடங்கியிருக்கின்றன. இந்த ஐக்கியம் பற்றி வேதாந்த சித்தாந்தமே இப்போது அனுபவத்தில் சுத்த வேதாந்த சுத்த சித்தாந்தமாய் விளங்குகின்றன. அது சுத்தாந்தமும் வேதாந்தமும் தான் விளங்குவதாக அந்த நாலந்தம் உள்ள கலந்து விளங்குவதாக இதுக்குள்ள அடங்கியிருக்குன்னு சொல்கிறார். இவற்றிற்கு அதீதம், அதீதம்னா மேலே, அதுக்கு மேலே அதீதம் ஆகிய சுத்த வேதாந்த சித்தாந்த அந்தாந்தமாகிய சமரச சுத்த சன்மார்க்கமே நித்திய மார்க்கம். அதுதான் நித்திய மார்க்கம் சொல்கிறார். மேற்குறித்த மார்க்கத்திற்கு சமய மதங்களாகிய சன்மார்க்கங்கள் அன அனன்யமாய் விளங்கும். அனன்யமாய் விளங்கும்னா அடுத்தது பக்கத்தில் அருகில் இருந்து விளங்கும், அந்நியமல்ல. அதுக்கு வந்து த அந்நியமாக இருக்கிறது இல்லை. அதுக்கு அனன்யமாக, அதுக்கு அடுத்ததாக, அதுக்கு பக்கமாக அருகில் உள்ளதாக இருக்கிறது. மேற்படி சமய மார்க்கங்கள் எவை எவை என்று சொன்னால், சமய சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம் என இரண்டு. இவற்றுள் அடங்கிய சன்மார்க்கம் அனந்தம், ஏகம் நிறைய இருக்குது. இதில் சமய சன்மார்க்கத்தின் வகை ஆறு, தொகை முப்பத்தாறு, விரிவு அறுகோடி. இதுபோல் மதத்திலும் வகை, தொகை, விரிவு உள்ளன. மேற்குறித்த சமய மத சன்மார்க்கங்களில் வகர வித்தை, தகர வித்தை உள்ளது. அவை அவ்வ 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 அந்தந்த சமய மத சன்மார்க்கங்களின் தலைமையாகிய கர்த்தா, மூர்த்தி, ஈஸ்வரன், பிரம்மம், சிவம் முதலிய தத்துவங்களின் காலப்பிரமாணம். அவையெல்லாம் எவ்வளவு இவ்வளவு காலம்னு இருக்குது. அந்த லட்சக்கணக்கான வருஷம், இவ்வளவு லட்சம் தொன்னனுக்குன்னு இருக்குது. தத்துவங்களின் காலப்பிரமாண.